எல்லாருக்கும் வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம ஹெல்த்தியான கொள்ளு கஞ்சி தான் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். உண்மையிலே சூப்பராக இருக்கும், செஞ்சு பாருங்கள். இந்த கொள்ளு கஞ்சி செய்கிறதுக்கு வந்து ஒரு சின்ன கிளாஸ் எடுத்திருக்கேன். இந்த கிளாஸில் வந்து அரை அளவுக்கு வந்து கொள்ளு எடுத்திருக்கேன். இது என்னோடய கைப்பிடிக்கு வந்து ரெண்டு கைப்பிடி வந்துச்சு. இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். கேஸ் வந்து ஒரு மீடியம்லேயே வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வறுத்தாலே போதுமானது. இதுக்கப்புறம் வந்து நான் மெஷர் பண்ண அதே கிளாஸ்லேயே வந்துட்டு பாசிப்பருப்பு வந்து கால் கிளாஸ் எடுத்திருக்கேன். இதையும் வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கணும் தனியாக. இந்த அளவு கலர் மா மாறினா போதும். இது ரெண்டையும் நம்ம எடுத்து எடுத்ததுக்கப்புறம் அதே கிளாஸ்லேயே கால் கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். இது மூணையுமே வந்து நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்க போகிறோம். ரொம்ப வழுவழுப்பாக இல்லாமல் கொஞ்சம் கொர கொரப்பாக எடுத்துக்க போகிறோம். ஏன்னா ரொம்ப வழுவழுப்பாக அரைச்சா அது வந்து களி மாதிரி ஆயிரும் செய்யும்போது. அதனால் கொஞ்சம் கொர கொரப்பாக எடுத்திருக்கேன். ஒரு கிளாஸ் மொத்தமாக நம்ம எடுத்திருக்கோம். அதுக்கு வந்து ஏழு கிளாஸ் வாட்டர் ஊற்றுறேன். அரை கிளாஸ் வந்து கொள்ளு, கால் கிளாஸ் பாசிப்பருப்பு, கால் கிளாஸ் அரிசி. அதுக்கு ஏழு கிளாஸ் வாட்டர் எடுத்துக்கிறோம். ஏழு கிளாஸ் வந்து நம்ம தண்ணி ஊற்றினதுக்கப்புறம் அரைச்சி வச்ச அந்த மாவு வந்து இதில் போட்டுடலாம். அது கூட வந்து ஒரு பத்து சின்ன வெங்காயம், நாலு பல் பூண்டு இதில் சேர்த்துக்கலாம். அது கூட கொஞ்சம் சீரகம் ஒரு கால் டீஸ்பூன் போட்டால் போதும். அது கூட வந்து நமக்கு தேவையான அளவு உப்பு இதில் சேர்த்துக்கலாம். இந்த அளவு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம விசில் போட்டு மூடி ஒரு அஞ்சு விசில் விட்டால் போதும், நமக்கு ரெடி ஆயிரும். விசில் வந்துட்டு ஒரு பத்து நிமிஷம் நின்னதுக்கப்புறம் விசில் எடுத்துகிட்டு நம்ம பார்த்தோம்னா நமக்கு கூழ் ரெடி ஆயிரும். நமக்கு வந்து ரொம்ப தண்ணியாக இல்லாமல் ரொம்ப கெட்டியாக இல்லாமல் மீடியமாக இருக்குது. இது கூட நமக்கு தேவைன்னா கொஞ்சம் புதினா, கொஞ்சம் மல்லிச்செடி போட்டுக்கிட்டால் நல்லாயிருக்கும்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உண்மையிலே ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி.